மணிபல்லவம் பருவம் ஒன்று.
அத்தியாயம் இருபத்தி ஏழு. தேர் திரும்பி வந்தது. பாதாள அறையில் கூண்டினுள் இருந்த புலிகள் பயங்கரமாக உறுமின. நகைவேழம்பர் வளையத்தில் பாதங்களை நுழைத்து தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தார். ஓவியன் தன் கருத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு சூழ்நிலையும் நேரமும் பொருத்தமாகவே இருந்தன. கள்ளிச் செடியை பிடுங்கி எறியலாம் என்று கைகளால் தீண்டினாலும் அதன் நச்சுப்பால் கைகளில் படுவது போல் கெட்டவர்களோடு பழக நேரிடும் போதே கெட்ட காரியங்களை செய்ய விருப்பமில்லையானாலும் அவற்றை செய்வதற்குரிய வழிகள் மனத்தில் நெருங்கி தோன்றிவிடுகின்றன. அப்பாவியான ஓவியன் மணிமார்பனுக்கும் நகைவேழம்பர் போன்ற கொடுமையே உருவான ஒருவர் அருகில் இருந்ததனாலோ என்னவோ தானும் கொடுமையாக ஏதாவது செய்து பார்க்கலாமா என்ற நினைப்பு உண்டாயிற்று. ஆனால் அவன் அப்படி நினைத்து கொண்டிருந்த போதே நகைவேழம்பர் வலயத்திலிருந்து தம்மை விடுவித்துக் கொண்டு கீழே இறங்கி வந்து விட்டார். அவர் அருகில் இறங்கி வந்து அவன் கையில் இருந்த தீப்பந்தத்தை வாங்கிக் கொண்டதும் அவனை கேட்ட முதல் கேள்வியே தூக்கி வாரி போட செய்தது. சற்று முன் நான் வளையத்தில் தொங்கிக் கொண்டிருந்த போது மேலே ஓடிப்போய் புலிகூண்டுகளின் கதவை திறந்து விடலாம் என்று நினைத்தாய் அல்லவா? அப்படி ஒருபோதும் நான் நினைக்கவில்லையே ஐயா. உழுகாதே, நீ நினைத்தாய், எனக்கு தெரியும். இன்னும் சிறிது நேரம் நான் வளையத்தில் தொங்கியிருந்தால் நீ நினைத்ததையும் செய்யும் துணிவு கூட உனக்கு உண்டாகியிருக்கும். இல்லவே இல்லை என்று சிரித்து மழுப்ப முயன்றான் ஓவியன். நகைவேழம்பர் ஒற்றை விழி அகன்று விரிய குரூரமாக சிரித்தார். <laughs> நீ என்னை ஏமாற்ற முடியாது தம்பி. என் போன்றவர்களுக்கு பிறருடைய மனத்தில் என்னென்ன நல்லெண்ணங்கள் தோன்றுகின்றன என்பதை அனுமானம் செய்ய முடியாவிட்டாலும் என்னென்ன கெட்ட எண்ணங்கள் தோன்ற இயலும் என்பதை அனுமானம் செய்ய முடியும். நீ சோழ நாட்டு தண்ணீரை மட்டும்தான் குடித்திருக்கிறாய் தம்பி. ஆனால் நான் எத்தனை எத்தனையோ தேசங்களின் தண்ணீரை குடித்திருக்கிறேன். நீ வண்ணங்களில் உருவாகும் அழகான சித்திரங்களோடு மட்டுமே பழகியிருக்கிறாய். நானோ அழகும் அசிங்கமும் நல்லதும் கெட்டதும் சூழ்ச்சியும் சூதும் நிறைந்த எண்ணற்ற மனித பயல்களோடு பழகியிருக்கிறேன். என்னை போல் பலருடைய வெறுப்புக்காளாகிய ஒருவன் இப்படி புலிகூண்டுகளின் இடையே உயிரையும் மரணத்தையும் அருகருகே வைத்துக்கொண்டு சோதனை செய்வது போல் தொங்கிய போது உன்னை போல் என்னை பிடிக்காத ஒருவனுடைய மனத்தில் என்ன நினைவு எழும் என்பதை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு நான் மூடனில்லை. தன் மனதில் தோன்றியதை அவர் அப்படியே கண்டுபிடித்து சொல்லிவிட்டாரே என்று தலை குனிந்தான் மணிமார்பன். ஒழுங்காக நடந்து கொள்ளாவிட்டால் நீயும் ஒரு நாள் இங்கே தலைகீழாய் தொங்குவாய். இந்த கொடும் புலிகளுக்கு இரையாவாய்
என்று கூறியவாறே ஓவியனை இழுத்து கொண்டு மேலே படியேறினார் நகைவேழம்பர். படிகளில் ஏறி மேலே வந்தவுடன் நகைவேழம்பர் அவனை திகைக்க வைக்கும் மற்றொரு கேள்வியையும் கேட்டார்.
தம்பி, நானும் நீ வந்ததிலிருந்து கவனிக்கிறேன். உன்னிடம் தாழம்பூமணம் கமழ்கிறதே. இத்தனை வயது வந்த இளைஞனாகிய பின்பும் பூ வைத்துக் கொள்ளும் ஆசை இருக்கிறதா உனக்கு?
<laughs> என்று கூறி சிரித்துக்கொண்டே மணிமார்பனின் இடுப்பு கச்சையிலிருந்து வால் நுனி போல் சிறிதளவு வெளியே தெரிந்த வெண்தாழை மடலை உற்று பார்த்தார் நகைவேழம்பர்.
ஐயோ, இதையும் இந்த பாவி மனிதர் பார்த்து விட்டாரே
என்று உள்ளம் பதறி நின்றான் மணிமார்பன்.
ஒன்றுமில்லை ஐயா, மணத்துக்காக எடுத்து சொருகிக் கொண்டிருக்கிறேன்
என்று கூறி தப்ப முயன்றும் அவர் அவனை விடவில்லை.
எங்கே பார்க்கலாம்? அந்த நறுமணத்தை நானும் தான் சிறிது மோந்து பார்க்கிறேன்
என்று சொல்லி சிரித்தபடியே அவன் இடையிலிருந்து அந்த வெண்தாழை மடலை உருவி எடுத்தார் அவர். என்ன செய்வதென்று தோன்றாமல் அப்படியே மலைத்து போய் நின்று விட்டான் மணிமார்பன்.
ஐயா, இதை நீங்கள் பார்க்க கூடாது. நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றும் இந்த மடலில் இல்லை
என்று கடிந்து கூறி அவரை விரைந்து தடுக்கும் ஆற்றல் அவனுக்கு இல்லை. நகைவேழம்பர் தீப்பந்தத்துக்கு அருகில் மடலை நீட்டி ஒற்றை கண்ணை பந்தத்தில் கொண்டு போய் உற்று பார்க்கலானார். அந்த மடலை படிக்கும்போது அவர் முகம் என்னென்ன உணர்ச்சிகளை காட்டுகிறது, எப்படி கடுமையடைகிறது என்பதையெல்லாம் கவனித்துக் கொண்டு நிற்பதை தவிர ஓவியனால் வேறொன்றும் செய்வதற்கு துணிய முடியவில்லை. அதை படித்துவிட்டு தலை நிமிர்ந்தார் நகைவேழம்பர்.
தாழை மடலில் வெறும் நறுமணம் மட்டும் கமழவில்லையே, காதல் மணமும் சேர்ந்தல்லவா கமழ்கிறது
என்று கூறிக்கொண்டே தீப்பந்தத்தை கீழே எறிந்துவிட்டு எலும்பு முறிக்கிறார் போல் அவன் கையை அழுத்தி பிடித்து இருக்கிறார் அவர். ஓவியனின் மெல்லிய கையில் ரத்தம் குழம்பி சிவந்தது. கைப்பிடியால் இறுக்குவது போதாதென்று கேள்வியாலும் அவனை இறுக்கினார் அவர்.
இந்த மடலை ஏன் இவதற்குரியவர்களிடம் சேர்க்கவில்லை? உரியவருக்கு இதை பெற விருப்பமில்லை
என்று சுருக்கமாக பதில் கூறினான் ஓவியன். அதற்கு மேல் அவர் அவனை ஒன்றும் கேட்கவில்லை. அந்த மடலையும் அவனிடம் திருப்பித் தரவில்லை. அவனை இழுத்து கொண்டு போய் மாளிகை தோட்டத்தில் தாம் வசிக்கிற பகுதியின் இருண்ட அறை ஒன்றில் தள்ளி கதவை வெளிப்புறம் தாழிட்டு கொண்டு போனார் நகைவேழம்பர். ஓவியனை சுற்றிலும் இருள் சூழ்ந்தது. அவன் மனத்திலும் தான். தன்னுடைய மாடத்தில் தோழி வசந்த மாலையோடு ஓவியன் திரும்பி வருவதை எதிர்பார்த்து காத்திருந்த சுரமஞ்சரிக்கு நேரம் ஆக ஆக கவலை பிறந்தது. ஓவியன் மேல் சந்தேகமும் உண்டாயிற்று. அந்த மாளிகையிலிருந்து தப்பி போக வேண்டுமென்ற ஆசையில் தான் வெளியே அனுப்பிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அப்படியே ஓவியன் எங்கேயாவது ஓடிப்போய் விட்டானோ என்று நினைத்தாள் அவள். அப்படி அவள் சந்தேகப்படுவதற்கும் நியாயம் இருந்தது. அந்த மாளிகையில் தொடர்ந்து இருப்பதற்கு தான் விரும்பவில்லை என்ற கருத்தை அவளிடம் மடலை வாங்கி கொண்டு புறப்பட முன்பே அவன் தான் சொல்லி இருந்தானே. சிறிது நேரத்து சிந்தனைக்கு பிறகு ஏதோ தீர்க்கமான முடிவு செய்து கொண்டவள் போல் உட்கார்ந்தபடியே உறங்கி போயிருந்த தன் தோழி வசந்த மாலையை எழுப்பினாள் சுரமஞ்சரி. என்னம்மா, மடல் கொடுக்க போன ஓவியன் திரும்பி வந்தாயிற்றா என்று கேட்டுக்கொண்டே எழுந்து நின்றாள் வசந்தமாலை.
இனிமேல் அவனை எதிர்பார்த்து காத்திருப்பதிலும் பயனில்லை. நீ புறப்படு, நாமே போக வேண்டியதுதான் என்று அந்த அகாலத்தில் தலைவியிடமிருந்து பதில் வந்தபோது வசந்தமாலை திகைத்து போனாள். ஓவியன் வராவிட்டால் நாளை காலை வரையில் அவனை எதிர்பார்க்கலாம். அதற்காக இந்த வேளையில் நாம் எப்படி அங்கே போக முடியும்? போவதுதான் நன்றாயிருக்குமா? ஏறக்குறைய போது விடுவதற்கே சில நாழிகைகள் தான் இருக்கும். இப்போது அங்கே போக வேண்டுமானால் நடந்து போக முடியாது. பல்லக்கில் போகலாம் என்றால் தூக்கி வருவதற்கு பணியாட்களை எழுப்ப இயலாது. பேசாமல் படுத்துக் கொள்ளுங்கள், எல்லாம் காலையில் பார்த்து கொள்ளலாம் என்று வசந்தமாலை தடை செய்வதை சுரமஞ்சரி பொருட்படுத்தவில்லை. சொன்னால் சொன்னபடி கேள். இந்த காரியத்தை இப்போதே செய்து தீர வேண்டும் என்று என் மனத்தில் தோன்றுகிறது. நீ என்ன தடை சொன்னாலும் நான் கேட்கப் போவதில்லை. பல்லக்கில் போக வேண்டாம், கீழே வா, எப்படி போகலாம் என்று தெரிவிக்கிறேன் என்று வசந்த மாலையையும் இழுத்து கொண்டு வேகமாக கீழே இறங்கி வந்தாள் சுரமஞ்சரி. கீழே தன் தலைவி விரைவாக செய்த ஏற்பாடுகளை பார்த்தபோது வசந்த மாலைக்கு அதிசயமாக இருந்தது. குதிரைகள் கட்டியிருந்த கொட்டாரத்துக்கு போய் வேகமாக செல்ல வல்ல வெண்புரவிகள் இரண்டை அவிழ்த்து வந்து மாளிகையின் ஒரு புறத்தே நிறுத்தியிருந்த அழகிய அலங்கார தேரில் தன்னுடைய வளைகள் ஒலிக்கும் கைகளாலேயே பூட்டினாள் சுரமஞ்சரி. தேரை செலுத்தும் சாரதியின் இடத்தில் அவள் தானே ஏறி நின்று கடிவாள கயிறுகளை பற்றி கொண்டாள். வசந்தமாலை, ஏறிக்கொள் என்று அவள் கட்டளையிட்ட போது மறுத்து சொல்ல தோன்றாமல் அப்படியே ஏறிக்கொள்வதை தவிர தோழியால் அப்போது வேறொன்றும் செய்ய முடியவில்லை. வேலையில்லாத வேளையில் மாளிகையின் இளவரசி தானே தேரை செலுத்தி கொண்டு வெளியேறுவதை பார்த்து வாயிற் காவலர்கள் வியந்து நின்றனர். இரவின் அமைதி கவிந்த பட்டினப்பாக்கத்து அகன்ற வீதிகளில் சுரமஞ்சரியின் தேர் ஓசை எழுப்பிக் கொண்டு விரைந்தது. நிசப்தமான தெருக்களில் மத்தளத்தை அளவாக வாசிப்பது போல் குதிரை குளம்பொலி எழுந்து ஒலித்தது. வேகமாக ஓடும் தேரும் அதைவிட வேகமாக முந்திக் கொண்டு ஓடும் மனமுமாக சுரமஞ்சரி நீலநாகர் படைக்கல சாலைக்கு சென்று கொண்டிருந்தாள். அம்மா, தேரை நான் செலுத்துகிறேன், நீங்கள் உள்ளே உட்கார்ந்து கொள்ளுங்கள் என்று வசந்தமாலை நடுவழியில் கூறிய வார்த்தைகளுக்கு சுரமஞ்சரி செவி சாய்க்கவே இல்லை. நாளங்காடியின் அடர்ந்த மரக்கூடங்களுக்கிடையே உள்ள சாலையை கடந்து தேர் மருவூர் பாக்கத்துக்குள் புகுந்த போது தேரை நிறுத்தாமலே பின்பக்கமாக திரும்பி, அவர் தங்கியிருக்கும் படைக்கல சாலைக்கு போகும் வழியை சொல்லிக் கொண்டு வா என்று தோழிக்கு உத்தரவு பிறப்பித்தாள் சுரமஞ்சரி. தோழி வசந்தமாலை வழியை கூறினாள். தேர் அவள் கூறிய வழிகளின் படியே மாறியும் திரும்பியும் விரைந்து சென்றது.
விடிவதற்கு சில நாழிகைகள் இருக்கும் போதே நீலநாக மறவருக்கு உறக்கம் நீங்கி விழிப்பு கொடுத்துவிடும். படைக்கல சாலையின் எல்லையில் முதன் முதலாக கண் விழிக்கிறவர் அவர்தான். எழுந்தவுடன் இருள் புலரும் முன்பாகவே ஆலமுற்றத்தை ஒட்டிய கடற்கரை ஓரமாக நெடுந்தொலைவு நடந்து போய்விட்டு திரும்பி வருவார் அவர். கடற்காற்று மேனியில் படுமாறு அப்படி நடந்து போய்விட்டு வருவதில் அவருக்கு பெரும் விருப்பமுண்டு. கதிரவன் ஒளி பரவும் முன்பே தமது உடல் வலிமைக்கான எல்லா பயிற்சிகளையும் முடித்துக்கொண்டு நீராடி தூய்மை பெற்று விடுவார் அவர். நீலநாக மறவர் நீராடிவிட்டு புறப்படுவதற்கும் ஆலமுற்றத்து அண்ணல் கோவிலில் திருவனந்தல் வழிபாட்டு மணி ஒலி எழுவதற்கும் சரியாயிருக்கும். வழக்கம் போல் அன்று அவர் துயில் நீங்கி கடற்கரையில் தனியே உலாவி வருவதற்காக புறப்பட்டு படைக்கல சாலையின் வாயிலுக்கு வந்தபோது அங்கே வெண்புரவிகள் பாய்ந்து இழுத்து வரும் அலங்கார தேர் ஒன்று அழகாக அசைந்து திரும்பி வந்து நிற்பதைக் கண்டு வியப்படைந்தார். அந்த தேரிலிருந்து இரண்டு பெண்கள் இறங்கி வருவதைக் கண்டபோது நீலநாக மறவரின் வியப்பு இன்னும் மிகையாயிற்று. படைக்கல சாலைக்குள் நுழைகிற வாயிலை மறித்து கொண்டார் போல் அப்படியே நின்றார் அவர். தேரிலிருந்து இறங்கி முன்னால் வந்த பெண் அரசகுமாரி போல் பேரழகுடன் தோன்றினாள். உடன் வந்தவள் அவள் தோழியாக இருக்கலாம் என்று அவர் புரிந்து கொள்ள முடிந்தது. சிலம்பொலி குலுங்க அன்னம் போல் பின்னி பின்னி நடந்து வரும் மென்னடை, சூடிய பூக்கள், பூசிய சந்தனமும் அவர்களிடமிருந்து காற்றில் பரப்பிய நறுமணம் இவற்றால் சற்றும் கவரப்படாமல் கற்சிலை போல் அசையாமல் நிமிர்ந்து கம்பீரமாக நின்றார் நீலநாக மறவர். அவர் அருகில் வந்ததும் அவர்கள் இருவரும் தயங்கி நின்றார்கள். இரண்டு பெண்களும் தங்களுக்குள் ஒருவரையொருவர் மருண்டு பார்த்து கொண்டார்கள். நீலநாக மறவர் அவர்களை நோக்கி கேட்டார்.
நீங்கள் இருவரும் யார்? இங்கே என்ன காரியமாக வந்தீர்கள்? இது படைக்கல சாலை, ஆண்களுக்கும் ஆண்மையும் வளருமிடம். இங்கே உங்களுக்கு ஒரு காரியமும் இருக்க முடியாதே.
இங்கே இளங்குமரன் என்று ஒருவர் இருக்கிறாரே, அவரை அவசரமாக நாங்கள் பார்க்க வேண்டும் என்று அவருக்கு பதில் கூறினாள் முன்னால் நடந்து வந்த பெண். நீலநாக மறவருடைய முகபாவம் மாறியது.
இளங்குமரனை உங்களுக்கு தெரியுமா பெண்களே?
நன்றாக தெரியும்.
எப்படி பழக்கமோ?
எங்களை அவருக்கு நன்றாக தெரியும். இன்று பகலில் பட்டினப்பாக்கத்தில் இருக்கும் எங்கள் மாளிகைக்கு கூட அவர் வந்திருக்கிறார்.
எதற்காக வந்திருந்தான்?
அவர்களிடமிருந்து பதில் இல்லை. நீலநாக மறவருடைய கடுமையான முகத்தில் மேலும் கடுமை கூடியது.
இப்போது நீங்கள் அவனை பார்க்க முடியாது.
அவசரமாக பார்த்தாக வேண்டுமே.
இந்த அகால நேரத்தில் ஓர் ஆண் பிள்ளையை தேடிக்கொண்டு வர வெட்கமாக இல்லையா உங்களுக்கு?
என்ற சற்று கடுமையான குரலில் கேட்டுவிட்டு திறந்து கிடந்த படைக்கலசாலையின் பெரிய கதவுகள் இரண்டையும் இழுத்து அடைத்தார் அவர். அந்த கதவுகளை இழுத்து அடைக்கும் போது அவருடைய தோள்கள் புடைப்பதை பார்த்தாலே பெண்கள் இருவருக்கும் பயமாயிருந்தது. தழும்புகளோடு கூடிய அவர் முகமும் பெரிய கண்களும் இவரை நெகிழ செய்ய உங்களால் முடியவே முடியாது என்று அந்த பெண்களுக்கு தெளிவாக சொல்லின. அவர்கள் நம்பிக்கை இழந்தார்கள். கதவை மூடிக்கொண்டு நிற்கும் அவர் முன் இரண்டு பெண்களும் அவரது முகத்தை ஏறிட்டு பார்க்கும் துணிவின்றி தலை குனிந்தபடியே தேருக்கு திரும்பி போய் ஏறிக்கொண்டார்கள். தேர் திரும்பியது. வெண்புறவிகள் பாய்ந்தன. நான் புறப்படும் போதே சொன்னேனே அம்மா, இந்த அகாலத்தில் நாம் இங்கே வந்திருக்க கூடாது. வாயை மூடடி வசந்தமாலை, நீயும் என் வேதனையை வளர்க்காதே
என்று தேரை செலுத்தத் தொடங்கியிருந்த சுரமஞ்சரி கோபத்தோடு பதில் கூறினார். தேர் மறுபடியும் பட்டினப்பாக்கத்துக்கு விரைந்தது. சுரமஞ்சரியின் முகத்தில் மலர்ச்சி இல்லை, நகை இல்லை. யார் மேலோ பட்ட ஆற்றாமையை குதிரைகளிடம் கோபமாக காட்டினாள் அவள். வெண்பட்டு போல் மின்னும் குதிரைகளின் மேனியில் கடிவாள கயிற்றை சுழற்றி விளாசினாள். அடிபட்ட புரவிகள் மேலும் வேகமாக பாய்ந்தன. வந்ததை விட வேகமாக திரும்பிக் கொண்டிருந்தது அவர்கள் தேர். தேர் மாளிகைக்குள் புகுந்து நின்றது. சுரமஞ்சரியும் வசந்த மாலையும் கீழே இறங்கினார்கள்.
குதிரைகளை அவிழ்த்து கொட்டாரத்தில் கொண்டு போய் கட்டிவிட்டு வா
என்று தலைவி உத்தரவிட்டபடியே செய்தாள் வசந்தமாலை. பின்பு இருவரும் மாளிகையின் மூன்றாவது மாடத்துக்கு செல்லும் படிகளில் ஏறி மேலே சென்றார்கள். சுரமஞ்சரியின் மாடத்தில் தீபங்கள் அணைக்க பெற்று இருள் சூழ்ந்திருந்தது. தாங்கள் வெளியே புறப்பட்ட போது தீபங்களை அணைத்ததாக நினைவில்லை சுரமஞ்சரிக்கு.
எதற்கும் நீ கீழே போய் தீபங்களை ஏற்றி கொண்டு வா. தீபத்தோடு உள்ளே போகலாம். அதுவரை இப்படி வெளியிலேயே நிற்கிறேன்
என்று வசந்த மாலையை கீழே அனுப்பினாள் சுரமஞ்சரி. சிறிது நேரத்தில் வசந்தமாலை தீபத்தோடு வந்தாள். தீப ஒளி உள்ளே பரவிய போது மாடத்தின் முதற் கூடத்துக்கு நடுவில் தன் தந்தையாரும் நகைவேழம்பரும் தங்கள் இருவர் வரவையும் எதிர்பார்த்தே காத்திருப்பது போல் அமர்ந்திருப்பதை சுரமஞ்சரியும் வசந்தமாலையும் கண்டு திடுக்கிட்டார்கள்.
அம்மா, உள்ளே போகலாமா, இல்லை இப்படியே திரும்பி விடுவோமா
என்று பதறிய குரலில் தலைவியின் காதருகே மெல்ல கேட்டாள் வசந்தமாலை.
நம்மை ஒன்றும் தலையை சீவி விட மாட்டார்கள், வா உள்ளே போவோம்
என்று தோழியையும் கைப்பற்றி அழைத்தவாறு துணிவுடன் உள்ளே புகுந்தாள் சுரமஞ்சரி.
அத்தியாயம் இருபத்தி ஏழு நிறைவுற்றது. நன்றி.